liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பத்திர விவரங்களை மார்ச் 6ஆம் தேதிக்குள்ள வெளியிடணும்னு சொல்லி sbi வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தாங்க. sbi வங்கி ஜூன் 30 வரைக்கும் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனு இன்னைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. 26 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த கால அவகாசம் உங்களுக்கு பத்தாதா, இது போன்ற கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டுமல்ல, நாளை மாலைக்குள்ள இந்த பட்டியலை நீங்கள் வெளியிடணும், இப்படி வெளியிட நீங்கள் தாமதம் பண்ணீங்கன்னா உங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் பாயும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த தீர்ப்பையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு, நாடே கொண்டாடக்கூடிய வகையில் அமைந்திருக்கிற தீர்ப்பு, ஜனநாயகத்தின் மீது இன்னும் நம்பிக்கை வலுப்பெறுவதற்கு வழி செய்யக்கூடிய ஒரு தீர்ப்பு, மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பு. பாஜகவுக்கு, பாஜகவினுடைய தகுடு தத்தங்களுக்கு, modi யினுடைய ஊழல் மலிந்த ஆட்சிக்கு விழுந்திருக்கிற ஒரு சம்மட்டி அடி, பாஜகவுக்கு தோண்டப்பட்டிருக்கிற சவக்குழி என்று சொல்ல வேண்டும் இந்த தீர்ப்பை. ஏன்னா எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லாத ஒரு அரசு தான் modi அரசு. ஊழல் புரையோடி போயிருக்கிற அரசு தான் modi அரசு. மிகப்பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்த இன்ஸ்டிடியூஷனையும் கரைபடுத்தி தன்மையப்படுத்தி அதன் மூலம் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொள்ளுகிற ஒரு அரசாகத்தான் கடந்த 10 ஆண்டுகளாக modi அரசு, பாஜக அரசு இயங்கி வருகிறது. இதையெல்லாம் செஞ்சுட்டு இன்னொரு பக்கம் நல்லவன் வேடம் போட்டுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு நாட்டை காப்பாற்ற வந்தவர்கள் நாங்க தான் சொல்லி பரப்புரை செஞ்சுட்டு இந்த தேசத்திற்கே நாங்க தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் எடுத்துக்கிட்டு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய முகமாக modi யை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். modi யின் மீது ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு உண்டா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன் மன்மோகன் சிங் மேல ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு உண்டா? தனிப்பட்ட முறையில மன்மோகன் சிங் ஏதாவது சிக்கல்ல சிக்கினாரா? தனிப்பட்ட முறையில அவருடைய நேர்மை யாராவது சந்தேகிக்க முடியுமா? அப்போ அங்கே பொறுப்பில் தலைமை வகிப்பவர்களுடைய தனிப்பட்ட நேர்மையோ, அவங்க எப்படி இருக்காங்க, எளிமையா இருக்காங்களா, அவங்க வந்து சாதாரண ஆள் போல நடக்கிறாங்களா, அவங்க வந்து கரைபடியாம இருக்காங்களாங்கிறதெல்லாம் அங்க விஷயம். அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய அரசு என்னென்ன செய்கிறது என்பதுதான் விஷயம். அப்ப modi யை முன்னிறுத்தி கொண்டு modi க்கு பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, modi யை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் தான். இது அவ்வளவுமே modi யினுடைய கணக்குல தான் வருது, இது அவ்வளவுமே bjp யினுடைய கணக்குல தான் வருது. bjp தான் இத்தனையும் செய்கிறது. நீங்க பதவி நீட்டிப்பு ஒருவருக்கு செய்வதில் பாஜக ஏன் இவ்வளவு துடியா துடிக்குது அப்படிங்கிற பின்னணியில இது இருக்கு. இடி டைரக்டரை வந்து காலம் முடிந்த பிறகும் கூட, அவருடைய பணிக்காலம் முடிந்த பிறகும் கூட அவருக்கு மீண்டும் மீண்டும் பதவி நீட்டிப்பு செஞ்சாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு பிரச்சனை போச்சு. உச்ச நீதிமன்றம் இப்படி பதவியில் இவர் நீடிப்பது சட்டவிரோதம்னு சொல்லுச்சு. சட்டவிரோதம். அப்ப சட்டவிரோதம்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன ஒண்ணுலயே மீண்டும் அவரையே பணி நீட்டிப்பு செஞ்சு அவருக்காக போய் மீண்டும் அதே நீதிமன்றத்துல போய் நின்னாங்க. இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எதை சட்டவிரோதம்னு அறிவிச்சதோ அதுக்கே மீண்டும் சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை கேட்டு நீதிமன்றத்தில் போய் நின்றவர்கள் பாஜக. உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு செயல் நடக்காது. ஐயோ நீதிமன்றம் சொல்லிருச்சு, கண்டுபிடிச்சிருச்சு, இதுக்கு மேல இதுல வந்து நம்ம வந்து தொடர வேண்டாம், இவரை எப்படியாவது கழட்டி விட்டுட்டு நம்ம தப்பிச்சுக்குவோம் என்கிற அளவிலாவது பாஜக இறங்கி வரல பாருங்க. மீண்டும் அதே நீதிமன்றத்துல போய், எந்த நீதிமன்றம் இடி டைரக்டர் நியமனமும் இடி டைரக்டருடைய அந்த பணி நியமன தொடர்ச்சியும் வந்து சட்டவிரோதம்னு சொல்லிச்சோ அதே நீதிமன்றத்துல போய் அவருக்கு பணி நீட்டிப்பு கேட்டாங்க. இந்த அளவுக்கு போனாங்க. அதே போல இன்னைக்கு SBI சேர்மன் அவருக்கு பணி நீட்டிப்பு செய்தார்கள். அதனுடைய பின்னணி என்னன்னு இப்ப தெரிஞ்சிருச்சா? அப்ப இவர்கள் ஒருவருக்கு பணி நீட்டிப்பு செய்வதும், ஒரு இடத்துல கொண்டு இவர்களுடைய ஆட்களை கொண்டு உட்கார வைப்பதும், அதன் மூலம் அந்த இன்ஸ்டிடியூஷனை முழுமையா தன்மையப்படுத்தி தங்களுக்கு வேண்டிய காரியங்களை சாதித்துக் கொள்வதும் bjpக்கு கை வந்த கலை என்பது ஏற்கனவே இடி டைரக்டர் விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆச்சு. இப்ப sbi விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆயிருக்கு, தேர்தல் ஆணையம் விஷயத்திலையும் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஒரே நேரத்துல இந்தியாவினுடைய மிக முக்கியமான பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுவான அமைப்புகள் எவ்வளவு மோசமாக பாழ்படுத்தப்பட்டிருக்கிறது, கரைபடுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறதுக்கு இன்னைக்கு வந்து இடி சாட்சியா இருக்கு அமலாக்கத்துறை, அதே போல sbi சாட்சியா இருக்கு பொது வங்கித்துறை, அது போல தேர்தல் ஆணையம் சாட்சியா இருக்கு.
இல்ல, அங்கே அதுலயும் ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த நீதிமன்ற தீர்ப்புல சொல்றாங்க 15ஆம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையம் இதை விவரங்களை வெளியிடணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு காலி இடங்கள் இருக்கு. அருண் கோயல் ராஜினாமா பண்றாரு, ராஜீவ்குமார் மாத்திரம் தான் இருக்கிறாரு. தேர்தல் ஆலோசனைகள் நடைபெற்று இருக்கிறது. இது வந்து பாஜகவுக்கு எதிர்த்தரப்புல சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த ராஜினாமா வந்து ஒரு திட்டமிட்டபடி செயல்படுகிறது. ஏன்னா இப்போ sbi வங்கி வந்து விவரங்களை வெளியிடணும், ஒருத்தர் தான் இருக்கிறாரு, இன்னும் தேர்தல் பற்றிய விவரங்களை தேர்தல் அறிவிப்பு காலதாமதம் செய்வதற்காக தான் இந்த ராஜினாமா அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த ஒரு குழப்பத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நீங்க சொன்னதுதான். அதாவது sbi ஒரு பக்கம் காலத்தாழ்வு செய்து உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட அதை கொடுக்க முடியாது, தரமாட்டோம், எங்களுக்கு ஜூன் மாசம் வரைக்கும் அவகாசம் வேணும்னு கேக்குது. அப்ப ஜூன் மாசம் வரைக்கும் எதுக்கு அவகாசம்? இடையில தேர்தல் வருது. அப்ப தேர்தலுக்கு முன்னால் இந்த பட்டியலை வெளியிட்டு விட்டால் பாஜக அம்பலப்பட்டு விடும். பாஜக எப்படி அம்பலப்படும்? தேர்தல் பத்திரங்களை அதிகமா வாங்கி இருக்கிறது யாரு? அதிகமா வாங்கி அந்த நிதி வந்து அதிகமா எந்த கட்சிக்கு வந்திருக்கு, யார் யார் கொடுத்திருக்காங்க, யார் யார் எதுக்கு கொடுத்தாங்கன்னு அடுத்தது நோண்ட வேண்டி வரும். இப்படிப்பட்ட ஒரு ட்ராக் போயிட்டே இருக்கும். அப்ப இது இன்றைக்கு bjpக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். bjp ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி, bjp பரிசுத்தமான கட்சி, bjp மற்ற கட்சிகளிடமிருந்து வேறுபட்ட கட்சி, congress போல கிடையாது, அந்த கட்சியை போல கிடையாது, இந்த கட்சியை போல கிடையாதுன்னு இவங்க வந்து பம்மாத்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த பம்மாத்தி அனைத்தும் அம்பலப்பட்டு விடும். எனவே sbi வந்து நீ லிஸ்ட கொடுக்காதன்னு அங்க செக் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் இவ்வளவு கிடுக்குப்பிடி போட்டு குடுன்னு சொல்லும் போது இப்ப கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் வந்து அதை வந்து வெளியிடுறது, தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ப்ராசஸ், அதுக்கு வந்து காலம் வேணும். ஏன் காலம் வேணும்? அங்க இப்ப ஆள் இல்ல, ஏற்கனவே ஒரு இடம் காலியா இருக்கு. இப்போ ஒருத்தர் திடீர்னு காரணமே சொல்லாம ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அந்த ராஜினாமா அவர் ராஜினாமா செய்த ஒரு சில மணி நேரங்கள்ல குடியரசுத் தலைவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எந்த காரணமும் கேட்கல. ஏங்க, இந்தியா மிகப்பெரிய ஒரு நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்தியாவினுடைய தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக திருவிழா, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா இந்தியாவில நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் என்பது. அப்ப இந்த தேர்தல் மிக முக்கியமானதுன்னா, இந்த நாடு ஜனநாயக நாடு எவ்வளவு பெரியது அப்படின்னா, இந்த பெரிய நாட்டிற்கு, பெரிய நாட்டினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்திற்கு அடிப்படையாக இருப்பது தேர்தல் என்றால், அந்த தேர்தலை நடத்தக்கூடிய ஆணையம் எவ்வளவு பெரியது, அந்த ஆணையம் எவ்வளவு மாண்பு மிக்கது, அந்த ஆணையம் எவ்வளவு சக்தி மிக்கது, அந்த சக்தி மிக்க வலிமை மிக்க அந்த பெரிய ஆணையத்தினுடைய பொறுப்பில் இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? எவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய பொறுப்பை சுமந்திருக்காங்க. அப்போ மிகப்பெரிய கடமையை சுமந்திருப்பவர்கள், மிகப்பெரிய பொறுப்புக்குரியவர்கள், மிகப்பெரிய மாண்புக்குரியவர்கள் காரணமே இல்லாம ஏற்கனவே ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு, இவர் ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. குடியரசுத் தலைவர் அது குறித்து எந்த கேள்வியும் எழுப்பல. அப்ப எவ்வளவு திட்டமிட்டு நடக்குது காய் நகர்த்தல். ஏன் குடியரசுத் தலைவர் இவர் கொண்டு போய் வச்சிருக்கிற ஆள், அந்த ஆள் எதுவுமே பேசாது, எதுவுமே கேட்காது, நீட்டுற இடத்துல எல்லாம் கையெழுத்து போடும் அந்த ஆளு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இவர்கள் எல்லா இடத்திலும் ஆட்களை உட்கார வைத்துக் கொண்டு தாங்கள் நினைத்ததை செய்கிறார்கள். இது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு உண்மையா இருக்குல்ல? sbi விஷயத்துல சொன்ன குற்றச்சாட்டு பொய்யா இருக்கா? இல்ல, உண்மையா இருக்கு. இடி விஷயத்துல சொன்ன குற்றச்சாட்டு பொய்யா இருக்கா? இல்ல, உண்மையா இருக்கு. திரௌபதி முர்மு ஜனாதிபதி ஆவார், அவர் modi சொல்லுகிற இடத்தில் நீட்டுகிற பேப்பரில் கையெழுத்து போடுவார்னு சொன்னது உண்மையா இருக்கா? உண்மையா இருக்கு. எது உண்மையா ஆவல்ல? எதிர்கட்சிகள் பாஜகவினுடைய ஒவ்வொரு அசைவுகள் குறித்தும் ஏற்கனவே எச்சரித்துக் கொண்டிருக்கிறோமே, அது அனைத்தும் உண்மையாகி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு ஒரு ரொம்ப காலம் ஏமாற்ற முடியாது என்கிற அடிப்படையில இன்னைக்கு பொறியில் வந்து வசமாக சிக்கி இருக்கிறது பாஜக. இது bjp சிக்கினா பிரச்சனை இல்ல, இதுல வந்து இந்தியாவினுடைய மாண்புக்குரிய அமைப்புகள் சிக்குது பாருங்க. sbi எவ்வளவு பெரிய ஒரு பொதுத்துறை வங்கி நிறுவனம், எத்தனை கோடி மக்கள் வந்து அதை நம்பிக்கையா பாக்குறாங்க. அந்த நம்பிக்கைக்குரிய நிறுவனம் இன்னைக்கு வந்து சந்தி சிரிக்க வந்து விட்டது பாருங்க, நடுத்தருவில் இருக்கிறது. இப்ப உச்ச நீதிமன்றமே வந்து உங்கள்கிட்ட இருந்து குறைந்தபட்ச நேர்மை எதிர்பார்க்கிறோம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு பாருங்க. குறைந்தபட்சம் நீங்க நேர்மையா நடந்துப்பீங்க, நாங்க எதிர்பார்க்கிறோம். வங்கி பரிவர்த்தனை என்பது நேர்மையாக மட்டுமே இருக்க வேண்டிய ஒரு துறை. அது பொருளாதாரத்தை கையாளக்கூடிய ஒரு துறை, மக்களின் பணத்தை கையாளக்கூடிய ஒரு துறை அது. அப்ப மக்களின் பணத்தை, எளிய மக்களின் பணத்தை கையாளக்கூடிய ஒரு துறை, ஒரு மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம், மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை அளிக்கணும், மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடக்க வேண்டிய ஒரு துறை சந்தேகத்திற்கு இடமானதா மாறுது பாருங்க. மக்களிடம் அவநம்பிக்கை ஏற்படுத்து பாருங்க. இனி sbi மேல நம்பிக்கை வருமா? என்ன ஃப்ராடு தரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எளிய மக்கள் பேசுறாங்கல்ல. இப்போ உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இவ்வளவு மோசமா sbi நடந்துக்குதே, இப்படி போய் பதில் சொல்லுத, இப்படி வந்து தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துத, அப்படின்னு மக்கள் சிரிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பிடிஆர் சொன்னார் பாருங்க, எனக்கு நடுநடுங்குதுன்னு சொன்னார் பாருங்க. ஒரு வங்கி சிஸ்டம் இப்படி செயல்படுமா அப்படின்னு கேட்டார் பாருங்க. அது இன்னைக்கு வந்து உண்மையா இருக்கு. அப்போ பிடிஆர் சொன்னது உண்மையா இருக்கு. நீங்க liberty தமிழ்ல வந்து தமிழ்லைன் போட்டீங்க, 24 மணி நேரம் கெடு chandra chud கையில் சாட்டைன்னு. கரெக்டா இன்னைக்கு 24 மணி நேரம் கெடு. நாளைக்குள் நீ விவரங்களை வெளியிடணும், நாளைக்குள் விவரங்களை வெளியிடணும். அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்து என்னவாக இருக்கும், modi அரசுக்கு சாட்டையடி கொடுக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களால் பேசப்பட்ட விஷயங்கள், இன்னைக்கு ஊடகங்களால் சொல்லப்பட்ட விஷயங்கள், பாஜகவினுடைய எதிர்த்தரப்பிலிருந்து எதிர்கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட விஷயங்கள் அத்தனை உண்மையா இருக்கு. அப்போ sbi எக்ஸ்போஸ் ஆயிருச்சு, இதுல தப்பவே முடியாது. மிகப்பெரிய அளவுக்கு அடி காத்திருக்கிறது. இவங்க ஒரு பக்கம் sbi வந்து இன்னைக்கு நடுத்தரில் நிறுத்திருக்காங்க, தேர்தல் ஆணையத்தை வந்து இவ்வளவு மலிவா இன்னைக்கு இறக்கி விட்டுருக்காங்க. தேர்தல் ஆணையர் நியமனம் கூட இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்குது. அவருடைய ராஜினாமா அதை வெளிப்படுத்தி இருக்குது. இது எல்லாத்துக்கும் modi அரசு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடிய நேரத்துல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. தேர்தல் தேதி இன்னும் ஓரிரு நாட்களில் அறிவிச்சாகணும். அந்த அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு தேர்தல் ஆணையர் ரிசைன் பண்ணிட்டு போறார். sbi வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து அம்பலப்பட்டு நிக்குது.
இல்ல, இன்னைக்கு கூட பாஜக ஆதரவாளர் தரப்புல சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, இன்னைக்கு கூட sbi வங்கி இன்னைக்கும் உச்சநீதிமன்றத்துல கால அவகாசம் தான் கேட்கறாங்க. அது ரொம்ப பத்திரமா இருக்கணும், ரகசியமா இருக்கணும், அதுக்காண்டி கால அவகாசம் வேணும் தான் கேட்கறாங்க. அதாவது தேர்தல் ஆணையர் ராஜினாமால வந்து அவருக்கு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. அவருக்கும் ராஜீவ்குமார், அருண் கோயலுக்கும் ராஜீவ்குமாருக்கும் இடையேயான அந்த கோப்பு விவகாரத்துல உள்ள பிரச்சனை, இதுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது பிரதமர் வந்து ஆலோசனை பண்ண போறாரு, 2 தேர்தல் ஆணையர்களை நியமிக்க போறாரு, கூட்டம் நடத்த போறாரு, 15ஆம் தேதிக்குள்ள நியமிச்சிருவாருன்னு தானே சொல்றாங்க.
அந்த நியமனமே பிரச்சனை இல்ல. இப்ப அவர்கள் போட்ட அந்த சட்டத்தையே ரத்து செய்யணும், உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தேர்தலை நடத்தணும்னு எங்க தலைவர் இன்னைக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. எங்க கட்சியின் சார்பில் அறிக்கை வெளியிட்டிருக்கோம். ஏற்கனவே போராட்டத்தை நடத்தியிருக்கோம், மீண்டும் போராட்டத்தை நடத்துவோம். இனி தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போராட்டத்தை நடத்துவோம், sbi வாசல்லையும் போராட்டத்தை நடத்துவோம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அதை செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு. ஏன்னா sbi நாளைக்கு கொடுக்க மறுத்தால் ஒவ்வொரு sbi வங்கி வாசல்லையும் வந்து மக்கள் முற்றுகையிட வேண்டும். அது அப்பதான் வந்து sbi வழிக்கு கொண்டு வர முடியும். ஆனா நாளைக்கு கொடுத்து ஆகணும். அவங்க உச்ச நீதிமன்றத்தை ஏமாத்த முடியாது. இன்னைக்கு அவங்க வந்து முற்றாக அம்பலப்பட்டு விட்டார்கள். அதுபோல தேர்தல் ஆணையர் விஷயத்திலையும் வந்து மிக முக்கியமாக தேர்தல் ஆணையரை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய குழுதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எதிர்கட்சி தலைவர் உள்ளடக்கிய குழுதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். bjp அவங்க அமைச்சர்களும் சேர்ந்து முடிவெடுத்து தேர்தல் ஆணையரை நியமிச்சா என்ன லட்சணத்துல இருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே சண்டிகர் தேர்தலில், மேயர் தேர்தலில் பார்த்தோம் தேர்தல் அதிகாரி எப்படி செயல்பட்டார்னு. அப்போ ஏற்கனவே சண்டிகர் தேர்தலில் பார்த்துட்டோம், இன்னைக்கு sbi விஷயத்துல பார்த்துட்டோம், தேர்தல் ஆணையர்கள் ஒவ்வொருத்தரா வந்து இன்னைக்கு ரிசைன் பண்ணிட்டு ஓடுறத பார்த்துட்டோம். இது எல்லாம் வந்து செட்டு சேர்ந்து நிக்குது பாருங்க. ஒரு தேர்தலை கூட எதிர்கொள்வதற்கு bjp தயாராக இல்லை.
நேர்மையாக செயல்பட வேண்டிய அமைப்புகளை நேர்மையாக செயல்பட பாஜக அனுமதிப்பதில்லை. ஏன்? தோல்வி பயம். 400 சீட்டு வருவோம்னு ஒரு பக்கம் வந்து சவடால் பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கம் அவங்க வந்து 40 சீட்டு கூட ஜெயிப்பாங்கிற சந்தேகம் bjpக்கு வந்துருச்சு, modi க்கு வந்துருச்சு. அதனால இப்படியெல்லாம் செய்து மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட நினைக்கிறாங்க. அது நடக்காது. இது வந்து எண்டு காடு. மிகப்பெரிய அளவுக்கு படு தோல்வியை bjp சந்திக்க போது அது bjpயினுடைய இந்த செயல்பாட்டின் மூலம் வெளிப்படுது. அதனால உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் விஷயத்திலையும் சரி, அதுல sbi காட்டக்கூடிய இந்த தகிடு தத்தத்திலும் சரி, தேர்தல் ஆணையர் நியமனத்திலும் சரி, இப்போ ஒரு தேர்தல் ஆணையர் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு இதுலயும் சரி, எல்லாத்தையும் வச்சு பேசி ஒரு சரியான நடவடிக்கையை உச்ச நீதிமன்றம் எடுக்க வேண்டும். வேற வழி இல்லை. உச்ச நீதிமன்றத்தின் கதவைத்தான் நம்ம தட்ட முடியும். இன்னைக்கு போயிருக்கு. அடுத்த தேர்தல் ஆணையர் விஷயத்திலையும் கூட இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கேஸ் போயிருக்கு. எல்லா வழக்கிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும், நல்ல முடிவு வரும் என்று நாடே எதிர்பார்த்து காத்து கிடக்கிறது. எதிலும் bjp தப்ப முடியாது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.